முதலில் முஜத்தித் என்ற சொல்லை நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். கலீஃபா என்ற சொல்லுடன் அதற்கு என்ன தொடர்பு உள்ளது என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். இவை இஸ்லாத்தில் பயன்படுத்தப்படும் இரண்டு வெவ்வேறு சொற்களாகும். கலீஃபா என்ற சொல் திருக்குரானில் காணப்படுகிறது. கிலாஃபத் அமைப்பு பற்றி திருக்குரானில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் முஜத்தித் பற்றி திருக்குரானில் எங்குமே கூறப்படவில்லை. இதிலிருந்து ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஜத்தத்தியத் பற்றி கூறிய விஷயங்கள் அனைத்துமே அவர்கள் விட்டு சென்ற கிலாஃபத் என்ற அமைப்பு மறைந்து விடும்போது மட்டுமே பொருந்தக்கூடியவையாக உள்ளன என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அவர்கள் முஜத்தியத்தை பற்றி கூறியதன் பொருள் என்னவெனில், கிலாஃபத் அமைப்பு ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த நூற்றாண்டு முடியும் முன்பே மறைந்துவிடும். எனவே அப்போது கிலாஃபத்திற்கான ஒரு மாற்று ஏற்பாடு தேவைப்படும். அதுவும் கிலாஃபத் என்ற பொதுவான சொல்லின் கீழ்தான் வரும். ஆனால் அது ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற கிலாஃபத் போன்றதல்ல. அந்த மாற்று ஏற்பாடுதான் முஜத்தத்தியத் ஆகும். இருக்க வேண்டிய அசல் விஷயம் உள்ளபோது அதற்கு மாற்று ஏற்பாடு தேவையில்லை. உங்களுக்கு ஒழு செய்வதற்கு தண்ணீர் இருக்கும்போது நீங்கள் தயமும் செய்ய மாட்டீர்கள். எனவே கிலாஃபத்தே ராஷிதா நிலை பெற்றிருக்கும் போது முஜத்தத்தியத் தோன்றியிருக்கும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கலீஃபாவுக்கும் முஜத்தித்திற்கும் என்ன தொடர்பு? மேலும் ஒரு கலீஃபாவை முஜத்தித் என அழைக்கப்பட முடியுமா என்பதை பற்றி நான் பின்னர் கூறுவேன். நான் ஏற்கனவே கூறி வந்தது இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு அணுகுமுறையாகும். இதற்கு சான்றாக ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு நபிமொழி உள்ளது. அதில் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு முஜத்தித் தோன்றுவார் என முன்னறிவித்துள்ளார்கள். ஆனாலும் வாக்களிக்கப்பட்ட மசீகின் தோற்றத்தை பற்றி கூறும்போது ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
சும்ம தகூனு ஹிலாஃபத்துன் அலா மின்ஹாஜி நுபுவத்தே.
என்று கூறியுள்ளார்கள். அங்கு அவர்கள் முஜத்தத்தியத் பற்றி எந்த குறிப்பையும் கூறவில்லை. அதில் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட மசீகிற்கு பிறகு கிலாஃபத் அலா மின்ஹாஜி நுபுவத், அதாவது நபித்துவத்தின் அடிப்படையிலான கிலாஃபத் மீண்டும் தோன்றும் என்றே கூறுகிறார்கள். எனவே கிலாஃபத் இல்லாதபோது அதற்கு மாற்று ஏற்பாடாகவே முஜத்தத்தியத் உள்ளது என்று நான் கூறியது சரி என இதிலிருந்து தெரிகிறது. ஏனெனில் இந்த நபிமொழி அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அடுத்து முஜத்தத்தியத்தை குறித்து இன்னொரு முற்றிலும் வேறுபட்ட கோணத்திலும் நாம் பார்க்கலாம். ஹஸ்ரத் மசீமோத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பொருளையும் தந்துள்ளார்கள். அவர்கள் முஜத்திதே ஆசம் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள் என கூறியுள்ளார்கள். அதாவது மிகப்பெரிய முஜத்தித் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆவார்கள் என்பதுவே அதன் பொருளாகும். எனவே இந்த பொருளின்படி ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் நூற்றாண்டின் முஜத்தித்தாகவும் எல்லா காலத்திற்குமான முஜத்தித்தாகவும் உள்ளார்கள். எனவே ஒருவர் ஒரு குறிப்பிட்ட சீர்திருத்தத்திற்காக தோன்றினால் அவர் முஜத்தித் என அழைக்கப்படுவது போலவே விரிவான எல்லையற்ற சீர்திருத்தத்திற்காக தோன்றியவரும் முஜத்தித் என்றே அழைக்கப்படுகிறார். எல்லையற்ற சீர்திருத்தத்திற்காக தோன்றியவர் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே ஆவார்கள். அதாவது எல்லா துறையிலும் எல்லா திசையிலும் வரும் காலம் முழுவதற்குமான சீர்திருத்தத்தை செய்பவர் அன்னார் மட்டுமே ஆவார்கள். இவ்வாறு முஜத்தத்தியத்தின் மொத்த உருவமாக அவர்கள் இருப்பதனால் ஹஸ்ரத் மசீமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஜத்தித்தே ஆசம் என அழைத்தார்கள். இந்த அடிப்படையில் பல முறை இவ்வாறும் நடைபெறுவதுண்டு. அதாவது கிலாஃபத்தின் காலத்தில் சில விஷயங்களை குறிப்பாக கவனிக்க வேண்டியது ஏற்படும். சில பிழைகள் தோன்றிவிடும், தவறுகள் வெளிப்படும், கொள்கைகளில் நடத்தைகளில் தவறுகள் பிழைகள் ஏற்படும். இதுபோன்ற சமயங்களில் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட கலிஃபாவுக்கு இந்த தீமைகளை அகற்ற வாய்ப்பு தரும்போது அந்த பொருளின் அடிப்படையில் அவர் அப்போது முஜத்தித்தாகவும் இருப்பார். ஆனால் கிலாஃபத் அமைப்பு என்பது உயர்ந்ததும் நிரந்தரமாக இருக்க தகுதி பெற்றதும் அடிப்படையானதும் ஆகும். முஜத்தியத் அமைப்பு கிலாஃபத் இல்லாத போன்று தோன்றுவதால் நிச்சயமாக முஜத்தியத் கிலாஃபத்தின் கீழ் வரும் அமைப்பே.